Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏ.வி.எம். தயாரித்து எதிர்பாராமல் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு படம் தயாரிக்கப்படும் பொழுது சுமாராக ஓடினால் போதும் என்று தயாரிப்பாளர்கள் நினைத்து படங்கள் எடுப்பதுண்டு. ஆனால் சில படங்கள் எதிர்பாராமல் மிக பெரும் வெற்றியை பெற்று விடும். ஏ.வி.எம். நிறுவனம் வெற்றி பெறும் நோக்கத்தோடு தான் படம் எடுப்பார்கள். ஆனால் கமல், ரஜினி, விஜயகாந்த் இப்படி மார்க்கெட் அதிகம் உள்ள ஹீரோக்களை போட்டு படம் நன்றாக ஓடும் என எதிர்பார்க்கும் படங்களும் உண்டு. பல படங்கள் வெற்றி பெற்றுவிடும். ஆனால் கொஞ்சம் பட்ஜெட் குறைவாக எடுக்கும் படங்கள் சில நேரங்களில் மிக பெரும் வெற்றியை பெற்றுவிடும். அப்படி எதிர்பாராமல் அமோக வெற்றி பெற்ற 3 படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். முதலில் சம்சாரம் அது மின்சாரம். 1986இல் விசு இயக்கத்தில் வெளிவந்த படம் சம்சாரம் அது மின்சாரம். இந்த படம் தயாரிக்கப்படும் பொழுது சிறிய பட்ஜெட்டில் சுமாராக ஓடினால் போதும் என எதிர்பார்க்கப்பட்டு எடுக்கப்பட்ட படம். ஆனால் படம் வெளிவந்து மிக பெரும் வெற்றியை பெற்றது. 200 நாட்களுக்கு மேலே ஓடியது. எல்லோருக்கும் பிடித்த மிகச் சிறப்பான படமாக அமைந்தது. இசை சங்கர் கணேஷ், நல்ல பாடல்களும் அமைந்த படம். ஏ.வி.எம். நிறுவனத்திற்கு நல்ல லாபம் கிடைத்த படம் சம்சாரம் அது மின்சாரம். அடுத்து சங்கர் குரு 1987இல் வெளிவந்த படம். ராஜா இயக்கிய படம். அர்ஜுன், சீதா, சரத்பாபு மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் சின்ன பட்ஜெட்டில் புது இயக்குனரை போட்டு ஓரளவு சுமாராக ஓடும் என்று எடுக்கப்பட்டது. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மிக பெரும் வெற்றியை பெற்று 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. ஏ.வி.எம். நிறுவனத்திற்கு நல்ல லாபம் கிடைத்த படம். இசையமைத்தவர் சந்திரபோஸ். பாடல்கள் சூப்பராக அமைந்தது. பாடல்களுக்காகவே ஓடிய படம் என்று கூட சொல்லலாம். காக்கி சட்டை போட்ட மச்சான், மாடி வீட்டு மைனர் இவரு தானுங்க ஆகிய பாடல்கள் சூப்பர் ஹிட்டாக அமைந்தன. இந்த படத்திற்கு பிறகு இளையராஜாவுக்கும் ஏ.வி.எம். நிறுவனத்திற்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அடுத்து மூன்றாவதாக பாட்டி சொல்லை தட்டாதே 1988இல் வெளிவந்த படம். ராஜசேகர் இயக்கிய படம். பாண்டியராஜன், ஊர்வசி, மனோரமா, எஸ்.எஸ். சந்திரன் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தையும் சின்ன பட்ஜெட்டில் ஓரளவு பரவாயில்லாமல் ஓடும் என்று எடுக்கப்பட்டது. ஆனால் படமோ மிக பெரும் வெற்றியடைந்தது. இந்த படத்துக்கும் இசை சந்திரபோஸ் தான்.
பாடல்கள் சூப்பர் ஹிட்டானது. வசூலிலும் பின்னு எடுத்தது. படம் வெள்ளி விழா கொண்டாடியது. இந்த 3 படங்களும் ஏ.வி.எம். எடுத்து எதிர்பாராமல் மிக பெரும் வெற்றியை குவித்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.